லூக்கா அதிகாரம் இருபத்தி ஒன்று இறை வார்த்தைகள் முப்பத்தி நான்கு. களியாட்டத்தாலும் குடிவெறியாலும் உலக கல கவலையாலும் உங்கள் உள்ளங்கள் மந்தமடையாதபடியும் அந்நாள் எதிர்பாராமல் கண்ணி போல் உங்களை சிக்க வைக்காதபடியும் எச்சரிக்கையாயிருங்கள். விளக்கம்: படைப்புக்கு உயிர் கொடுத்தவர் பார சிலுவையை சுமக்க இயலாது வலுவற்ற நிலையில் கீழே விழுகிறார். நடக்க திறனற்றி களைப்புற்று கவலையின் மிகுதியால் கீழே விழுகிறார். பாவத்தின் சுமையால் கீழே விழுந்து கிடக்கும் நம்மை தூக்கிவிட சிலுவையின் பாரத்தால் கீழே விழுந்து கிடக்கிறார் நம் மீட்பர் இயேசு. பாவத்தால் பலமிழந்த மனிதன் அந்நிலையிலேயே நிற்காது பரம தந்தையின் தாழ் பணிந்து நம் அன்றாட சிலுவைகளை சுமந்து செல்ல இயேசு நமக்கு வழி காட்டுகிறார். இயேசுவின் துயரை கண்டு இரக்கம் கொள்ளும் நாம் அவரின் துயரத்திற்கு காரணமாக பாவத்தையும் பாவ சந்தர்ப்பங்களையும் விட்டு விலக நாம் முயல்வோமா? இயேசு கூறுகிறார், அன்பு பிள்ளைகளே, உமது அவநம்பிக்கையால் குறைந்த விசுவாசத்தால் எத்தனை முறை நீங்கள் என்னை விட்டு தடம் புரண்டுகிறீர்கள். உங்கள் சுயநல நோக்கத்தாலும் ஏக்கத்தாலும் எத்தனையோ முறை நீங்கள் என்னை தள்ளிவிட்டு வேடிக்கை பார்க்கிறீர்கள். பிறக்கும் பொழுதே உங்கள் வாழ்க்கையோடு பிரச்சனையும் ஒட்டி கொண்டுதான் பிறக்கிறீர்கள். பிரச்சனை நிறைந்த இந்த உலகத்தில் பிறந்து விட்டோமே என்று குழந்தை பிறந்தவுடன் கத்துவதை நீங்கள் கேட்கவில்லையா? பிரச்சனைதான் வாழ்க்கை என்பதை விட வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஒரு பகுதி என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஆனால் நீங்களும் சிறிய மன போராட்டங்கள் வரும்பொழுது கூட சிறகடிந்த பறவை போல் செயலிழந்து சோர்ந்து விடுகிறீர்கள். மன உறுதியற்ற நிலைக்கு உங்களை தள்ளிவிட்டு எத்தனை முறை என்னை தூக்கி வசை மொழிகளை மழையாக பொழிகிறீர்கள். நீங்கள் சந்திக்கும் தோல்விகள், தடக்கங்கள், துயரங்கள் எல்லாம் முன்னேற்றத்திற்கு படிக்கட்டுகள் என்பதை நீர் உணர்ந்தாக வேண்டும். ஜெபம். ஆண்டவராகிய இயேசுவே, கல்வாரி பாதையில் நீர் அனுபவித்த கொடிய துயரை எண்ணி பாவ இருளில் வாழாது பரமனின் ஒளியை அடைந்து புதி புனித வாழ்வு பெற்று தன்னலம் அகற்றி உனக்கென வாழ எனக்கு உதவியருளும். நல்ல இயேசுவே, நாங்கள் பலவீனர்கள், நீரோ எங்கள் வாழ்வில் பலமாயிரும். நீர் என்றும் எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தியருளும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்த விசுவாசிகளின் ஆன்மாக்கள் இறைவனது இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
ஆமென்.
ஆமென்.